ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஐந்தாம் திருமொழி ஐந்தாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். மானசிகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே பதினோரு மாதம் நிரம்பிய குட்டி கண்ணன் செங்கீரை ஆட்டமாடு செங்கீரை ஆட்டமாடுன்னு பெரியாழ்வார் யசோதை கெஞ்சாத குறைதான் கண்ணன் ஆடமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். பெரியாழ்வார் யசோதை சொல்லி பார்த்தா, இதோ பார்ப்பா நாலு பாசுரங்களா நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் உன்னை சுத்தி உட்கார்ந்துட்டு கை தட்டி உன் ஆட்டத்தை ரசிப்பதற்காக காத்திருந்தால் இப்படி எங்களை ஏமாத்தலாமா? கண்ணனை பார்த்து சொன்னா, உனக்கு ரொம்ப தாண்டா விஷமம், ரொம்ப தாண்டா குசும்பு. செல்லமா கண்ணனை பார்த்து சொல்றா, உன்னை விஷமம் பண்ணாத பண்ணாதேன்னு சொன்னா மீறி பண்ணுவேன்னு பண்ணிட்டே இருக்க இல்லையா? வெண்ணெய் திருடாதே, நெய்யை திருடாதே, தயிரை திருடாதே சொன்னா எங்கேயாவது கேக்குறியா? போய் போய் திருடிட்டே இருக்க. அதே சமயம் செங்கீரையாடு செங்கீரையாடு கெஞ்சின்னு இருக்கோம், அதை ஆட மாட்டேங்கிற. நிறைய குழந்தைகள் செய்யின்னு சொன்னா அதை செய்யாது, செய்யாதேன்னு சொன்னா அதைத்தான் முதல்ல செய்யும். இப்படி பண்ணலாமா நீ? இந்த ஏட்டிக்கு போட்டி அடக்கு மடக்குன்னு நீ பண்ணலாமா என்று பெரியாழ்வார் யசோதை செல்லமாக கண்ணனை பார்த்து கேட்பதுதான் இந்த பாசுரம். விஷமம் பண்ணாதேன்னு சொன்னா விஷமம் பண்ற, செங்கீரை ஆடுன்னு சொன்னா ஆட மாட்டேங்கிற, ஏண்டா இப்படி? ஐந்தாம் பாசுரம். மத்து அளவும் தயிரும் வார்குழல் நல் மடவார் வைத்தன நெய் களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை ஊரு கரத்தினோடும் உந்திய வெந்திரலோய் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்னம் முகத்து அணியார் மொய்குழல்கள் அலைய அத்தா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போர் ஏரே ஆடுக ஆடுகவே. மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தன நெய் களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை ஊரு கரத்தினொடும் உந்திய வெண்திரலோய் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்ன முகத்தணியார் மொய்குழல்கள் அலைய அத்த எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போர் ஏரே ஆடுக ஆடுகவே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஏண்டா உங்ககிட்ட எத்தனை தடவை திருடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், விஷமம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், என்னைக்காவது கேட்டிருக்கியா? வீடு வீடா போய் தயிரை திருடுறியே, அதுவும் கண்ணன் எப்படிப்பட்ட தயிரா திருடுவான்னா, இந்த மோரா நீர்த்து போயிருந்தா பிடிக்காதான்.
எந்த தயிர் நல்லா கட்டியா அப்படியே கடைஞ்செடுத்தா வெண்ணெய் திரண்டு வரணும், அப்படிப்பட்ட தயிரை தான் திருடுவானா. அதான் மத்தளவும் தயிரும். இந்த இடத்துல அளவு அப்படின்னா கடைதல்னு அர்த்தம். மத்து அளவும்னா மத்தால் கடையப்படக்கூடிய தயிரும், அந்த தயிரை திருடுகிறான். மத்து அளவும் தயிரும்னா மத்தால் கடையும் தயிரை திருடுகிறான். இதற்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். மத்தால் கடையப்படும் தயிர்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப மோரா நீர்த்து போயிருந்தா அதை கடைய மாட்டாளாம், வெண்ணெய் கிடைக்காதுன்னு. கட்டி தயிரா இருந்தாதான் மத்த வச்சு கடைவாளாம். அதனால நல்ல கட்டி தயிரா இருந்தா கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா உள்ள தத்துவம் இருக்கு. கான்சென்ட்ரேட்டடா டைல்யூஷன் இல்லாத தயிரை விரும்புவது போல பக்தி என்பதும் பகவானிடத்துல கான்சென்ட்ரேட்டடா இருக்கணும். டைல்யூஷன்ங்கிறது பக்தியில இருக்கக்கூடாது, அடல்டரேஷன் இருக்கக்கூடாது. அன்அடல்டரேட்டட் அன்டைல்யூட்டட் டிவோஷன்னா அதுதான் பகவானுக்கு பிடிக்கும். அந்த நீர்த்து போதல் என்பது இல்லாமல் பக்திங்கிறதும் அவன்கிட்ட சிறப்பா அப்படி விளங்கணுமா. அதனால மத்து அளவும் தயிரும், நல்லா மத்தால கடையக்கூடிய கட்டி தயிரா தேடி தேடி திருடுறியே சுட்டி பையா, கட்டி தயிரா இருந்தா நீ திருடுற, திருடாதேன்னு சொன்னா என்னைக்காவது கேட்டிருக்கியா? அடுத்து என்ன பண்றான்னா, நெய்யை திருடும் போதும் சாமான்யமா வச்சிருக்க நெய்யா எடுக்க மாட்டானா. இந்த கோபிகைகள்லாம் நன்னா கஷ்டப்பட்டு கடைஞ்சு வெண்ணெய் எடுத்து காய்ச்சி நல்ல நெய், ஒசத்தி ரகமான நெய்னு எங்கேயாவது ஒளிச்சு வைக்கிறா பாருங்க, அதை போய் திருடுவானா. அதான் வார்குழல் நன்மடவார் வைத்தன நெய். வார்குழல், வார்னா நீண்ட, குழல்னா கூந்தல், வார்குழல் நீண்ட கூந்தல் கொண்ட நன்மடவார். மடவார்னா பொதுவா பெண்கள், மடப்பம் உடைய பெண்கள்னு அர்த்தம். அது என்ன மடப்பம்? பெண்களுக்கு நாலு குணம் சொல்றோமே, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. அதுல ரெண்டாவது மடம். மடம் அப்படின்னா பவ்யமா பணிந்திருப்பவர்னு அர்த்தம். அப்ப மடப்பம் கொண்ட மடவார் அப்படின்னா பணிவோடு கூடியவர்கள். நன்மடவார்னா நல்ல பணிவோடு இருக்கக்கூடியவர்கள். அதான் நம்ம ஆளுக்கு தைரியம், பணிவான பவ்யமான பெண்கள் தானே, திருடினா என்ன பண்ணிட போறா அப்படிங்கிற தைரியத்துல வார்குழல் நன்மடவார், நீண்ட கூந்தல் கொண்ட நல்ல பணிவு மிக்க அந்த பெண்கள், அவ பாவம் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தி தயிரை கடைஞ்சு வச்சா, அதுல இருந்து வெண்ணெய் எடுத்து அதை நெய்யா காய்ச்சி வச்சா, வார்குழல் நன்மடவார் வைத்தன, அவ ஒளிச்சு வச்சிருந்த நெய், அந்த நெய்யையும் நீ திருடி சாப்பிட்டுடுற. திருடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஆனா நீ என்ன பண்ற? மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தனனை களவால் வாரி விழுங்கி. சரிப்பா, நீ கேட்டு வாங்கி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, களவால், களவுன்னா திருட்டுன்னு அர்த்தம். திருட்டுத்தனமா கள்ளத்தனமா உள்ள நுழைஞ்சு ராத்திரி நேரத்துல யாருக்கும் தெரியாம ஸ்டூல் எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணா போட்டு உரி மேல எல்லாம் ஏறி, இந்த உரியடி உற்சவம்னு கோவில்ல கொண்டாடுறாளே, கண்ணன் இப்படித்தான் ஆரம்பிச்சு வச்சான். உரி மேல ஏறி களவால் திருட்டுத்தனமாக வாரி, கொஞ்சம் எடுத்தெல்லாம் சாப்பிடுறது இல்லையா, வாரி மொத்தமா எடுத்து விழுங்கி, ஏண்டா மொத்தமா சாப்பிட்டுடுறியடா, தயிர் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னா ஏதோ கொஞ்சம் கரண்டிலேயோ ஒரு பாத்திரத்திலேயோ எடுத்து சாப்பிட்டா பரவாயில்ல.
நெய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டா பரவாயில்ல, வாரி விழுங்கி மொத்தமா நீ பாட்டுக்கு விழுங்கிடுற, அப்புறம் நாங்க பயப்பட வேண்டியிருக்கு, அச்சோ குழந்தை நிறைய விழுங்கிடுத்தே, இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ, வயிறு செரிக்குமோ செரிக்காதோ, வயிற்றுப்போக்கு ஏற்படுமோ, நான் வயத்துல நெருப்பு கட்டின்னு இருக்கேன்டா, நீ வயத்துல விழுங்கிடுற, நான் வயத்துல நெருப்பு கட்டின்னு இருக்கேன், இப்படி களவால் வாரி விழுங்கி. அதனாலதான் ஒரு நாள் என்ன பண்ணேன்னா, பெரியாழ்வார் யசோதை சொல்றா, உன் திருட்டுத்தனம் தாங்காம உன்னை உரலோடு கட்டி போட்டுட்டேன். ஏன்னா விட்டா என்ன பண்றான், எங்கேயாவது போறான், தயிரை திருடுறான், வெண்ணெயை திருடுறான், நெய்யை திருடுறான். திருடக்கூடாது, என்ன பண்றது, உரலோடு கட்டி போட்டேன். உரலோடு கட்டி போட்டாலாவது சும்மா இருந்தியா? உன்னை எதுக்குடா கட்டி போட்டேன், நீ சும்மா இருக்கணும்ட்டு தானே கட்டி போட்டேன். ஆனா கட்டுண்ட நிலையில என்ன பண்ணானா, இது பெரியாழ்வார் கொஞ்சம் வித்தியாசமா பாடியிருக்கார், புராணத்துல வேற மாதிரி இருக்கே, பெரியாழ்வார் வேற மாதிரி பாடிட்டாரேன்னு டவுட் பண்ண வேண்டாம். பெரியாழ்வாருக்கு பகவான் என்ன அனுபவம் கொடுத்தானோ அதை அவர் பாடியிருக்கிறார் என்ற கோணத்தில் மட்டும் ரசிக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மணவாள மாமுனிகளையும் இப்படித்தான் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். என்ன பண்ணானா, பெரியாழ்வார் யசோதை உரலோட கட்டி போட்டுட்டு கொஞ்சம் வீட்டு வேலையை பார்க்கலான்னு போயிருக்கா. அப்போ கொல்லைப்புறத்தில் தான் உரலோடு கட்டியிருக்கா. கொல்லையில பார்த்தா ரெண்டு மரங்கள் இருந்துதான், மருத மரம். அந்த ரெண்டு மரத்துல பார்த்தா ரெண்டு அசுரன் உட்கார்ந்திருந்தானா. அவன் கண்ணபிரானை தாக்க வேண்டும் என்று வந்தான். கண்ணன் பார்த்தானா, உரலோடு கட்டிட்டா என்னால உங்களை தாக்க முடியாதுன்னு நினைச்சடான்னு சொல்லி கண்ணன் என்ன பண்ணா, உரலையும் இழுத்துட்டு ரெண்டு மரங்களுக்கு நடுவே போய் உரலை வச்சு ஒரு இழுப்பு இழுத்து ரெண்டு மரங்களையும் சாய்த்து அசுரர்களை அங்கேயே துவம்சம் பண்ணிட்டானா. அதைத்தான் மேலே சொல்கிறாள் பெரியாழ்வார் யசோதை, ஒருங்கு ஒத்த இணை மருதம். ஒருங்குனா உடல் அமைப்பு ஒரே மாதிரி இருக்கான். ரெண்டு மருத மரங்கள் ஒருங்கு, ரெண்டு மரத்தையும் பார்த்தா இதை பார்த்தா அதை பார்க்க வேண்டாம், அதை பார்த்தா இதை பார்க்க வேண்டாம், அப்படி ட்வின்ஸ் ரெட்டையர்களை போல ஒருங்கு ஒரே மாதிரி இருக்கு. ஒரே மாதிரி உருவம் மட்டும் இல்லையா, ஒத்த ஒத்த நான் ஒத்த கருத்து, ரெண்டு பேருக்கும் ஒரே எண்ணம் என்னன்னா கிருஷ்ணனை அழிக்கணும். இந்த மருத மரத்தை கேட்டாலும் கிருஷ்ணனை அழிக்கணுங்கிறான், இன்னொரு மருத மரத்தை கேட்டாலும் கிருஷ்ணனை அழிக்கணுங்கிறான். ஏன்னா ரெண்டு பேரும் அசுரர்களாம். அப்போ ஒருங்கு பாக்கிறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கான், ஒத்த மனசுலயும் ஒத்த கருத்தோடு கண்ணனை அழிக்க வேண்டும் நினைக்கிறான். அப்படிப்பட்ட இணை மருதம், இணைனா ஜோடி, ஜோடியா ரெண்டு மரங்கள். அது என்ன பண்ணித்து, உன்னிய வந்தவரை, உன்னிய என்றால் உண்ணுதல்னா நினைத்தல்னு அர்த்தம். உன்னிய கண்ணனை அழித்து விட வேண்டும் என்ற திட்டத்தோடு அந்த மரங்கள் என்ன பண்றதாம், வந்தவரை மெல்ல மெல்ல நகர ஆரம்பிச்சுதான். மரங்கள்ங்கிறது ஒரு இடத்துல தானே இருக்கும், எங்கேயாவது நகருமா? ஆனா வந்தவரை ரெண்டு மரங்கள் மெல்ல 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 நகர்ந்துதான். கண்ணனை நோக்கி வந்து வந்து அப்படியே சாய்ந்து உரலோடு கூடிய கண்ணன் மீது சாய்ந்து அழிக்க வேண்டும் என்று ரெண்டு துஷ்டர்கள், ரெண்டு அசுரர்கள் அந்த மர வடிவில குரு கிருஷ்ணா உன்னை நோக்கி இப்படி ஓடி வந்தார்கள். ஒருங்கு ஒத்த இணை மருதம், ஒரே வடிவம் ஒரே மனசு, ஜோடியா இருக்கக்கூடிய மருதம். உன்னிய உண்ணுதல்னா நினைத்தல், உன்னை அழிக்க வேண்டும்னு நினைத்து கொண்டு வந்தவரை, கிட்ட வந்தவாளை என்ன பண்ணேன்னா, நீ உரலோட கட்டி போட்டாலும் ஒன்னால சும்மா இருக்க முடியாதே, அதனால நீ என்ன பண்ணேன்னா ஊரு கரத்தினோடும் உந்திய வெந்திரலோய்.
நீ என்ன பண்ணேன்னா, உனக்குத்தான் மரம் அசைந்து வர தெரியுமா, உரலை கூட அசைய வைப்பேன் தெரியுமான்னு சொல்லி நீ அப்படியே தவழ தொடங்கினாய். நீ தவழ தவழ உன்னோடு உரலும் சேர்ந்து பின்னாடி வந்தது. அப்போது ஊரு, ஊருன்னா தொடைன்னு அர்த்தம். சம்ஸ்கிருத வார்த்தை அது. சான்ஸ்கிரிட்ல ஊரு அப்படின்னா தொடைன்னு அர்த்தம். ஊரு தவழ்ந்து போகும்போது உன்னுடைய தொடை அந்த மரத்தின் மீது பட்டது. அடுத்தது கரத்தினோடு கையும் மரத்தின் மீது பட்டது. குழந்தை இப்படி தவழ்ந்து வர்றதுன்னா தொடையும் கையும் தானே மண்ணில் படும். அப்போ ஊரு கரத்தினோடு தொடையாலும் கையாலும் உந்திய, உந்துதல்னா உதைத்தல்னு அர்த்தம். இந்த டூ வீலர்லாம் சொல்றா இல்லையா, உந்தி ஸ்டார்ட் பண்ணுங்கிறான். உந்தி ஸ்டார்ட் பண்றதுன்னா உதைப்பதுன்னு அர்த்தம். அப்போ உந்திய அந்த மரத்தை உன் திருக்கரத்தாலும் உன்னுடைய தொடையாலும் உதைத்தாய். நாம நினைச்சுட்டு இருக்கோம் உரலால அப்படியே இழுத்தான் சாச்சுட்டான்னு. இல்ல, அந்த ரெண்டு அசுரர்கள் இருக்கான், வெறும் உரலால அவளை சாய்க்க முடியாது. கண்ணன் என்ன பண்ணானா, உரல் சாச்சுடுத்துங்கிற மாதிரி அபிப்பிராயத்தை ஏற்படுத்திண்டே ஊரு கரத்தினோடும் நைஸா அப்படி தொடையால ஒரு தட்டு, கையால ஒரு தட்டு, ரெண்டு மரத்தையும் ரெண்டு பக்கமும் தட்டின உந்திய அடிச்சு உதைத்தவாறே மொத்தமா ரெண்டு பேரும் சாஞ்சுட்டான். அப்படிப்பட்ட வெண்திரலோய், திரள்னா இந்த இடத்துல வலிமைன்னு அர்த்தம். வெண்திரல்னா வெப்பம் மிக்க வலிமை. அப்பா செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்னும்படி இத்தினூண்டு குழந்தை உரலோட கட்டி போட்டிருக்கேன்னு நினைச்சிருந்தா தொடையாலையும் கையாலும் அப்படி உந்தி ரெண்டு பெரிய அசுரர்களான மரத்தையே சாச்சுட்டியே. எத்தனை எத்தனை லீலைகள் பண்ற, எத்தனை எத்தனை விஷமம் நீ பண்ற. அப்போ கட்டி போட்டாலும் உன்னால சும்மா இருக்க முடியல, போய் ரெண்டு மரத்தை சாய்ச்சிட்டு வந்துட்ட. ஆகையினால கொஞ்சம் ஒரு நாட்டியம் ஆடுப்பா. எதுக்குன்னா நீ இவ்வளவு நெய்யும் தயிரும் விழுங்கி இருக்கிறாய் அல்லவா, அதெல்லாம் கொஞ்சம் வயத்துல செரிக்கணும்னா கொஞ்சம் நாட்டியம் ஆடினா தான் செரிக்கும். இல்லைன்னா வயத்துல அப்படியே கட்டி கொண்டு அதுக்கப்புறம் நீ உடம்பு எந்த உணவு உட்கொண்டாலும் உள்ள இறங்காது. அதுக்காகவாவது நாட்டியம் ஆடு. எப்படி ஆடணும்னா உன்னுடைய கேச பாசங்கள் எல்லாம் கலைந்து உன் முகத்தில் அப்படியே விழும்படியாக நீ நாட்டியம் ஆடணும். அதான் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்னம் முகத்து அணியார் மொய்குழல்கள் அலைய. இங்க பாருங்க, இந்த நாட்டியத்தை எப்படி சொல்றான்னா, உன்னுடைய கேசம் அப்படியே முன்முகத்துல வந்து படியும்படியா ஆடணும். அதுவும் எவ்வளவு வேகமா ஆடணும்னா, நாட்டியம் ஆடும்போது கண்ணன் புன்னகை செய்ய தொடங்குவானா. உன் புன்னகை முழுமை பெறுவதற்கு முன்னாடி உன் கேசம் கலைந்து முகத்துல விழணுங்கிறா. புரியலையே? அவ்வளவு ஸ்பீடா ஆடணும்னு அர்த்தம். நாட்டியம் சாமான்யமா ஆடின்னு இருக்கும்போது பொதுவா கேசம்ங்கிறது கலையாது. வேகமா ஆடினா தான் அந்த கேசம்ங்கிறது கலையும். கிருஷ்ணா, நீ எவ்வளவு வேகத்துல ஆடணும்னா நீ புன்னகை செய்ய தொடங்கி அந்த புன்னகை நன்றாக முழுமை பெறுவதற்குள் உன் கேசமே கலைந்து முகத்துல விழணும். அப்படின்னா எவ்வளவு ஸ்பீடு? சாதாரணமா சிரிக்க ஆரம்பிக்கிறோம், இந்த வாயினுடைய இந்த இதழின் ஓரம் இந்த பக்கம் போச்சுன்னா முழுமையாக சிரிக்கிறோம்னு அர்த்தம். இது இங்கேருந்து இங்க போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அதற்குள் ஒரு உன்னுடைய கேசம் கலைந்து முகத்துல விழணும் அவ்வளவு வேகமாக. எவ்வளவு அழகான சொல்லாடல் பாருங்கோ. முத்தின் முத்து போன்ற இளம் முறுவல், முறுவல்னா சிரிப்பு, இளம் முறுவல்னா மெல்லிய புன்னகை, மந்தஸ்மிதம்னு அதைத்தான் சொல்றோம். முத்தின் இளமுறுவல், முத்து போன்ற உன்னுடைய மெல்லிய புன்னகையானது முற்ற, முற்றுதல்னா முழுமை பெறுதல், இது வரைக்கும் வருது. முற்ற வருவதன் முன் முத்து போன்ற உன்னுடைய சிறப்பு சிரிப்பானது முழுமை பெறுவதன் முன், முற்ற வருவதன் முன், அந்த முழுமையான நிலையை அடைவதற்கு முன்னாடியே முன்னம் முகத்து, உன் முகத்தின் முன் பகுதியில், முன்னம் முகம்னா ஃப்ரண்ட் ஆஃப் the ஃபேஸ்ன்னு அர்த்தம், முன் முகத்திலே அணியார் மொய்க்குழல்கள், அணினா அழகு, அணியார்னா அழகு பொருந்திய மொய்க்குழல்கள், குழல் என்றால் கூந்தல்னு அர்த்தம், மொய்னா அடர்த்தியாக இருக்கக்கூடிய மொய்க்குழல்கள், உன்னுடைய அடர்த்தியான கேசம் கலைந்து அலைய என்றால் அசையன்னு அர்த்தம். அப்ப நீ புன்னகை செய்ய தொடங்கி அது முழுமை பெறுவதற்கு முன்பு முன்னம் முகத்து, முகத்தின் முன்பகுதியில் அணியார் அழகு மிக்க மொய் குழல்கள், உன்னுடைய அடர்த்தியான கேசங்கள் அலைய அப்படியே முகத்துல வந்து விழணும். அது விழுந்ததுக்கு அப்புறம் தான் உன் புன்னகையும் முழுமை பெறணும். அப்படி அத்தா, அத்தான்னா என் அப்பனேன்னு அர்த்தம். இந்த உலகத்துல மேலோட்டமா பாக்குறவா ஏதோ நான் தாய் நீ குழந்தைன்னு நினைப்பா, ஆனா உண்மையில் எல்லோருக்கும் தந்தையாக இருப்பவன் நீதானே. அத்தா என் அப்பா என் தந்தையே, எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை. இப்படி உன் புன்னகை முழுமை பெறும் முன்பு உன்னுடைய கேசம் முகத்தில் படியும்படியாக, நீ வயிற்றில் திருடி திருடி சாப்பிட்டதெல்லாம் ஜெரிக்கும்படியாக ஒரு முறை அந்த செங்கீரை ஆட்டத்தை ஆடி காட்டுப்பா. ஆயர்களின் காளை போன்றவனே ஆயர்கள் போரேரே, ஆடுக ஆடுகவே என்பது பாசுரம். ஆக மத்தால் கடையக்கூடிய கட்டி தயிரையும் ஆயர்கள் ஆய்ச்சிகள் நன்றாக பராமரித்து எடுத்து வைத்த அந்த நெய்யையும் களவாடி திருடி மொத்தமாக வாரி விழுங்கிட்டு அப்புறம் இணையாக ஒத்த கருத்தோடு ஒரே மாதிரி வடிவத்தோடு இருந்த மருத மரங்கள் உன்னை சாய்க்கலாம் நினைச்சுன்னு உன் மீது வர, நீ நேரா போய் உன்னுடைய திருத்தொடையாலும் திருக்கரங்களாலும் உந்தி அவர்களை சாய்த்து முடித்தவனே, உன்னுடைய புன்னகை முழுமை பெறுவதற்கு முன்பு உன்னுடைய கேசபாசங்கள் முகத்தில் விழும்படியாக என் அப்பா செங்கீரையாடு. மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தன நெய்க்களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை ஊரு கரத்தினொடு உந்திய வெந்திரலோய் முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்னம் முகத்து அணியார் மொய்குழல்கள் அலைய அத்த எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: stealing the curd which is churned by mortar and also the ghee which was stored by the Gopika women, you just swallow them as a thief.
You also felled the twin trees with your thighs and your hands. O Krishna, before your front locks of hair fall on the front of your face, O Krishna, before your smile completes its form, your front locks of hair should fall on the front of your face. Such dance please perform. Oh my father, please dance the dance of Sengirai. Oh the bull of the cowherds, dance, dance என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்பவும் கண்ணன் ஆட மாட்டேங்கிறான். யோசிச்சு பார்த்தா பெரியாழ்வார் யசோதை, ஓஹோ சம தரையில ஆட மாட்டியா, பாம்போட தலையில தான் ஆடுவியான்னு கேள்வி கேட்டா. ஆடினா இல்லையா? பின்னாடி வரும் வரலாறா இருந்தாலும் பெரியாழ்வார் யசோதைக்கு தான் முன்னாடியே எல்லாம் தெரியுமே. அதனால கேக்குறா, பாம்பை வேணா அழிச்சுன்னு வரட்டுமா, பாம்பின் தலையினா நாட்டியம் ஆடுவாயா, தரையில் தான் ஆடமாட்டாயா என்று கேட்க போறா. அதை அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.